மாணவர்களை, இப்போ பார்க்க போகிறது பாலின நிர்ணயம். பாலின நிர்ணயம் என்றால் என்ன? அதாவது கருவுற்ற முட்டை. கருவுற்ற முட்டைன்னு என்ன அர்த்தம்? முட்டைங்கிறது என்னது? பெண் இனச்செல். அந்த பெண் இனச்செல்லான முட்டை வந்து ஆண் இனச்செல்லான விந்தோட கருவுறுதல்ங்கிற நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த முட்டை என்ன ஆகுது? கருவுற்ற முட்டையாக மாறுது. சரி, இப்போ இந்த கருவுற்ற முட்டை ஒன்று ஆண் அல் ஒரு ஒன்று ஆண் உயிரியாக வளர்ச்சியடையும், இல்லை பெண் உயிரியாக வளர்ச்சியடையுது. இதுதான் வந்து பாலின நிர்ணயம் அப்படிங்கிறாங்க. இந்த நிர்ணயம், அந்த பாலினம் வந்து எதனால் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னா குரோமோசோம்களால் நிர்ணயிக்கப்படுகிறது. குரோமோசோம்களால் நிர்ணயிக்கப்படுகிறது. இப்போ நம்ம மனிதன் எடுத்துட்டோம்னா மனிதனுடைய பாலின நிர்ணயம் அப்படின்னு பார்த்தோம்னா மனிதனில் வந்து எத்தனை குரோமோசோம்கள் இருக்குது? மொத்தம் வந்து இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் இருக்குது. அந்த இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்களில் இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம்கள், அதாவது இருபத்தி ரெண்டு ஜோடின்னு என்ன அர்த்தம்? நாற்பத்தி நாலு குரோமோசோம்கள் ஆட்டோசோம்கள்னு பேர். ஆட்டோசோம்னா என்ன அர்த்தம்? உடல் குரோமோசோம்கள் அப்படின்னு அதுக்கு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அதாவது உடல் பண்புகளை நிர்ணயிக்கிறது. அடுத்து இருபத்தி மூணாவது ஜோடி என்ன சார் அப்படின்னா, அந்த ஒரு ஜோடி இருக்குது பார்த்தீங்களா, இருபத்தி மூணாவது ஜோடி, அந்த இரண்டு குரோமோசோம்கள், அது என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு ஜோடி குரோமோசோம் பால் குரோமோசோம்கள் அப்படிம்பாங்க. பால் குரோமோசோம் அல்லது அல்லோசோம்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், குரோமோசோம் வகைகளில் பார்த்துருப்போம். இப்போ இதில் பெண் கேமேட் இருக்குது பார்த்தீங்களா, அண்டர்செல், அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் குரோமோசோம்கள் அப்படிங்கிறது அந்த ஒரு ஜோடி குரோமோசோம்கள் வந்து ஒரே மாதிரியாக இருக்கும். ஒரே மாதிரின்னு என்ன அர்த்தம்? ரெண்டுமே என்னது அர்த்தம்? எக்ஸ் அப்படிங்கிறதா இருக்கும், புரியுதுங்களா? எக்ஸு எக்ஸு இதுதான் ஒரு ஜோடி பால் குரோமோசோம்கள். பெண் கேமேட்டில் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஒரே மாதிரியாக அந்த குரோமோசோம்கள் வந்து இருக்கிறதுனால அந்த பெண் உயிரிகளுக்கு என்ன பேரா? ஹோமோகேமெட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ஹோமோகேமெட்டிக். இது வந்து டூ மார்க் ஒரு ஷார்ட் கொஷினில் கேட்பாங்க. ஹோமோ கேமெட்டிக் அப்படின்னு கேட்டால் பார்த்துக்குங்க, ஹோமோகேமெட்டிக். இது வந்து பெண் அண்டர் செல்லில் இருக்கக்கூடியது. ஆண் கேமெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண் கேமெட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது என்னென்னா ஆண் கேமெட்டில் இந்த விந்தணுக்கள், புரியுதுங்களா? அந்த விந்தணுக்கள் வந்து ரெண்டு வகையான விந்தணுக்கள் இருக்குமா, புரியுதுங்களா? ரெண்டு வகையான விந்தணுக்கள் இருக்குது. இதில் அந்த ரெண்டு வகையில் பார்த்திங்கன்னா அந்த சமமான விதத்தில் வந்து விந்தணுக்கள் உருவாகுது. இதில் ஒன்று வந்து எக்ஸ் உடைய விந்தணு, இன்னொன்று வந்து ஒய் இருக்கிறது. அதாவது இருபத்தி ரெண்டு உடல் குரோமோசோமும் ஒரு எக்ஸு, இன்னொன்று வந்து என்னது இருபத்தி ரெண்டு குரோமோசோமு உடல் குரோமோசோம், ஒன்று வந்து என்னது ஒய். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆணில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பால் குரோமோசோம் அப்படிங்கிறது இரண்டு வகையான குரோமோசோமாக இருக்குது. ஒன்று வந்து எக்ஸு, இன்னொன்று வந்து ஒய் அப்படிங்கிற இரண்டு குரோமோசோம்கள் காணப்படுது. அதில் கேமிட்டுகள் வந்து ரெண்டு ஆண் கேமிட்டுகள் உருவாகும் போது இரண்டு வகையான கேமிட்டுகள், புரியுதுங்களா? அங்கே வந்து பெண்ணில் வந்து ஒரே மாதிரியான கேமிட்டு தான் உருவாகக்கூடிய கேமிட்டு எல்லாமே எக்ஸுன்னு தான் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய குரோமோசோம் பால் குரோமோசோம் என்னது? எக்ஸு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதமான விந்தணுக்கள் உருவாகும். ஒரு விதமாக ஒன்று வந்து எப்படி இருக்குமா? இருபத்தி ரெண்டு உடல் குரோமோசோம்கள் பெற்றிருக்கும், ஒரு எக்ஸுங்கிற குரோமோசோம் இருக்கும். இன்னொரு வகையான விந்தணுக்களில் வந்து இருபத்தி ரெண்டு உடல் குரோமோசோமோட பால் குரோமோசோம் என்னது? ஒய்ங்கிற குரோமோசோம் இருக்கும். அதனால் இரண்டு வகையான விந்தணுக்கள் வந்து ஆண்களில் உருவாகிறதுனால இதுக்கு என்ன சொல்கிறாங்க? ஹெட்டிரோகேமெட்டிக். இதுக்கு பேர் ஹெட்டிரோகேமெட்டிக், புரியுதுங்களா? இதுக்கு பேர் ஹெட்டிரோகேமெட்டிக் அப்படிம்பாங்க. அப்போ ஹோமோகேமெட்டிக் ஹெட்டிரோகேமெட்டிக் அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? சரி, அதாவது என்னென்னா அவங்களுக்கு அடுத்து அந்த டயக்ராமில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள். இப்போ ஆண், இங்கே வந்து என்னது? இது ஆண், இது வந்து பெண். இப்போ தாய், அதாவது தாய்ங்கிறது என்னது? பெண் தானே. இப்போ பெண்ணினுடைய உடலில் எத்தனை இருக்குது? நாற்பத்தி நாலுங்கிறது என்னது? இருபத்தி ரெண்டு ஜோடி உடல் குரோமோசோம்கள் சொல்லியிருக்கணும் இல்லையா? ஆட்டோசோம்கள். இன்னும் ஒரு ஜோடி எக்ஸ் எக்ஸுன்னு பார்த்தீங்களா, அதுதான் வந்து என்னது? பால் குரோமோசோம். ஒரே மாதிரியாக தான் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி அதில் கேமிட் உருவாகுது வந்து அண்டம். அந்த அண்டத்தில் பாருங்கள் இருபத்தி ரெண்டு உடல் குரோமோசோம் உருவாகுது. இன்னொன்று என்னது? எக்ஸுங்கிறது என்னது உங்களுக்கு? அந்த பால் குரோமோசோம். அதேமாதிரி இன்னொரு கேமிட்டு பாருங்கள், அதுலேயும் பாருங்கள் என்னது? பால் குரோமோசோம் எக்ஸு. ஒரே மாதிரியான கேமிட்டு தானே உருவாகுது பெண்கள், அதனால் அது ஹோமோகேமெட்டிக் அப்படிம்பாங்க. ஆனால் ஆண்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு விதமான கேமிட் உருவாகுது. எப்படி உருவாகுது? ஒன்று வந்து என்னது உங்களுக்கு? ஒரு கேமிட்டு இருபத்தி ரெண்டு உடல் குரோமோசோம், ஒன்று வந்து என்னது? எக்ஸுங்கிற ஒரு குரோமோசோம், பால் குரோமோசோம். இன்னொரு கேமிட் வந்து விந்தணு எப்படி இருக்குது? இருபத்தி ரெண்டு உடல் குரோமோசோம், இன்னொன்று ஒய். அப்போல்லாம் ரெண்டு விதமான விந்தணுக்கள் வந்து உருவாகுது, புரியுதுங்களா? சரி, இப்போ இதில் இணையக்கூடியதை பொறுத்து தான் அடுத்து வரக்கூடிய உயிரி வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுகிறது. இப்போ இதில் பாருங்கள், எது எது இணையுது? எக்ஸு எக்ஸும் சேருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த எக்ஸு, புரியுங்களா? இந்த எக்ஸும் இங்கே வந்து வரக்கூடிய இந்த எக்ஸும் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன கிடைக்குது? பெண் உயிரி கிடைக்கிது, புரியுங்களா? சரி, இப்போ இந்த எக்ஸு வந்து ஒய்யோட சேர்ந்துச்சுன்னா என்ன கிடைக்குது? ஆண் உயிரி கிடைக்கிறது, புரியுங்களா?
அப்போ பெண் கேமிட் வந்து ஒன்று தான், எக்ஸுங்கிற கேமிட்டு தான் உருவாகும். ஆண் கேமிட்டு தான் ரெண்டு விதமான கேமிட்டுகள் உருவாகுது. அப்போ ஆண் கேமிட் அந்த விந்தணு வந்து எக்ஸ் குரோமோசோமோட வந்து பெண் கேமிட்டோட சேர்ந்தால் பெண் உயிரி உருவாகுது. விந்தணு வந்து ஒய் குரோமோசோம் அது வந்து இங்கே பெண் கேமிட் அண்டத்தோட எக்ஸோட சேர்ந்தால் ஆண் உயிரி உருவாகுது. புரியுதுங்களா? அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் நிர்ணயம் அப்படிங்கிறது அதாவது இது யாருடைய இதில் நிர்ணயிக்கப்படுகிறது? ஆண் விந்தணுக்கள் மூலமாக நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது அந்த வரைபடத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸ் எக்ஸுங்கிறது என்ன உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? இது வந்து பெண், அதில் ரெண்டு முட்டை வந்து ஒரே மாதிரியாக இருக்கும், எக்ஸ் குரோமோசோமோடு தான் வரும். ஆனால் இங்கே ஆணில் வந்து பார்த்தியா ரெண்டு விதமான குரோமோசோம்கள் இருக்கும், ஒன்று எக்ஸு ஒன்று ஒய். புரியுதுங்களா? X Y. இப்போ நம்ம எக்ஸு எக்ஸு சேர்ந்தால் நமக்கு என்ன கிடைக்குது? பெண் கிடைக்குது. இங்கே எக்ஸ் எக்ஸும் சேர்ந்து பெண் கிடைக்குது. நம்ம எக்ஸ் ஒய்க்கு சேர்ந்தால் இங்கே ஆண், எக்ஸ் ஒய் சேர்ந்தால் ஆண். இந்த மாதிரி தான் அந்த கருவுறுதல் நிகழ்ச்சியில் அந்த கேமெட்டுகள் உருவாக்கம் மற்றும் அது இணையக்கூடிய நிகழ்வுகள் வந்து இந்த மாதிரி நடக்குது. புரியுதுங்களா? இதுதான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய லைனில் அப்படி கொடுத்துருப்பாங்க பாருங்க. அதாவது அண்டம், அண்டம்ங்கிறது எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம். புரியுதுங்களா? அந்த அண்டம் வந்து எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம் கொண்ட விந்தணுவோடு இணைந்தால் பெண் உயிரி கிடைக்குது. எக்ஸ் எக்ஸும் சேர்ந்தால் என்ன கிடைக்குது? பெண் உயிரி. அதே இதில் அண்டத்தில் வந்து எக்ஸும் ஒய்யும் சேர்ந்தால் என்ன கிடைக்குது உங்களுக்கு? ஆண் உயிரி கிடைக்கிறது. அப்போ தந்தை உருவாக்கக்கூடிய விந்தணு தான் குழந்தையினுடைய பாலினத்தை நிர்ணயிக்கிறது. புரியுதுங்களா? தந்தை தான் காரணம். குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது தந்தையினுடைய விந்தணு. புரியுதுங்களா? தாய்க்கு வந்து இதில் எந்த விதமான பங்கும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? குரோமோசோம்களுடைய பாலின நிர்ணயத்தில் பங்கு கொள்கின்றன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னா என்ன அர்த்தம்? உடல் குரோமோசோம். புரியுதுங்களா? அந்த எக்ஸுங்கிறது என்னது உங்களுக்கு? பால் குரோமோசோம். இது அண்டம். அடுத்து இங்கிட்டு இருக்கிறது விந்தணு. புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த விந்தணு அடுத்து என்ன ஆகுது உங்களுக்கு? விந்தணு கருவுறும் போது பெண் குழந்தை பிறக்கிறது. நாற்பத்தி நாலு உடல் குரோமோசோம்கள் ஒரு ஜோடி பால் குரோமோசோம் எக்ஸ் எக்ஸுங்கிறது பெண் குழந்தையை குறிக்குது.
இருபத்தி ரெண்டு எக்ஸ் அதாவது அண்டம் வந்து இருபத்தி ரெண்டு ஒய்யோட கருவ விந்தணுவோடு சேரும்போது ஆண் குழந்தை உருவாகிறது. புரியுதுங்களா? சரி, இது வந்து உங்களுக்கு மனிதனுடைய பால் நிர்ணயம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சடுதி மாற்றம். சடுதி மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு திடீர் மாற்றம் நிகழ்வு தான் சடுதி மாற்றம் அப்படிம்பாங்க. திடீர் மாற்றம் அதாவது ஒரு குரோமோசோமில் நடக்கக்கூடிய ஒரு திடீர் மாற்றம், ஒரு ஜீனில் நடக்கக்கூடிய திடீர் மாற்றம், அதுதான் வந்து சடுதி மாற்றம் அப்படிம்பாங்க. இதில் ஈனோத்திரா லமார்க்கியானா அப்படிங்கிற ஒரு தாவரம், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாலை நேரம் பிரைம்ரோஸ் வகை அப்படிம்பாங்க. மாலை நேரத்தில் மலரக்கூடிய ஒரு தாவரம், அதுக்கு பேர் மாலை நேர பிரைம்ரோஸ் அப்படிம்பாங்க. இதில் இந்த ஹிக்கோ டிவிரிஸ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட், இவர் தான் வந்து இந்த சடுதி மாற்றத்துக்கு முக்கியமான ஒரு சயின்டிஸ்ட்டு. இந்த ஹிக்கோ டிவிரிஸ் அப்படிங்கிறவர் தான் இங்கே இந்த சடுதி மாற்றத்துக்கு முக்கியமான சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த தாவரத்தினுடைய புறத்தோற்ற பண்புகளை வந்து என்ன பண்ணுறாரு, அடிப்படையாக வச்சு அதில் மாற்றங்கள் ஏற்படுறதை அடிப்படையாக வச்சு இந்த சடுதி மாற்றம் அப்படிங்கிற சொல்லை வந்து அறிமுகப்படுத்தியவர் ஹிக்கோ டிவிரிஸ். இதில் இந்த பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக தொடருது பார்த்திங்களா, ஒரு திடீரென ஒரு உயிரியில் அந்த மரபு பொருள் டிஎன்ஏல இருக்குது பார்த்திங்களா, அந்த டிஎன்ஏல வந்து என்னது திடீர் மாற்றம் ஏற்படுது பார்த்திங்களா, அது வந்து சடுதி மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. மரபு பொருள், மரபு பொருள் என்னது டிஎன்ஏ தானே, அதில் வந்து ஏற்படக்கூடிய திடீர் மாற்றம் சடுதி மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த சடுதி மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகையான சடுதி மாற்றம் அப்படிங்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குரோமோசோம் சடுதி மாற்றம் மற்றும் இன்னொன்று என்னது ஜீன் சடுதி மாற்றம். குரோமோசோம் சடுதி மாற்றம், இன்னொன்று என்னது ஜீன் சடுதி மாற்றம். இப்போ குரோமோசோமில் தான் ஜீன் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அப்போ மொத்த குரோமோசோமில் ஏற்பட்டால் அது குரோமோசோம் சடுதி மாற்றம். அந்த குரோமோசோமில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜீனில் ஏற்பட்டால் அது ஜீன் சடுதி மாற்றம். புரியுங்களா? அதுதான் அந்த வகைகள் ரெண்டுக்கும் மெயினான வித்தியாசம். சரி, இப்போ அந்த குரோமோசோம் சடுதி மாற்றம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த குரோமோசோம் சடுதி மாற்றத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அமைப்பு அதில் வந்து ஏற்படலாம் திடீர் மாற்றம். குரோமோசோமுடைய அமைப்பு மா பார்த்துருக்கோம், அமைப்பில் ஏற்படலாம். அல்லது என்ன செய்யலாம், குரோமோசோமினுடைய எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கையில் வந்து ஏற்படக்கூடிய மாற்றமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ குரோமோசோம் சடுதி மாற்றத்தில் ரெண்டு வகை, அதுலேயே அமைப்பு அல்லது எண்ணிக்கை, அந்த மாதிரி இரண்டு இதுலேயும் அந்த திடீர் மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? அதனால் அதில் வந்து என்னென்ன வகைகள் உருவாகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து குரோமோசோமுடைய அமைப்பில் வந்து ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன, குரோமோசோமினுடைய அமைப்பு அதில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன. இப்போ வந்து பொதுவாக வந்து செல் பகுப்பு ஏற்படுது. ஒரு செல்லை வந்து ரெண்டாக பிரியுது, உங்களுக்கு தெரியும், மைட்டாசிஸ் மியாசிஸ் செல் பிரிதல். அப்படி செல் பகுப்பின் போது ஏற்படக்கூடிய இந்த சில தவறுகளால் குரோமோசோம் அமைப்பில் வந்து சில மாற்றங்கள் ஏற்படுது. நார்மலாக இருந்தால் பிரச்சனை இல்லை, சில தவறுகள் காரணமாக குரோமோசோம் அமைப்பில் வந்து மாற்றங்கள் ஏற்படுது. இந்த குரோமோசோம்களில் என்ன மாற்றம் அப்படின்னா, ஒன்று நீக்கமடைதல். நீக்கமடைதல்னா என்ன அர்த்தம்? அதாவது அந்த குரோமோசோமில் அந்த ஜீன் ஏதாவது ஒரு பாகம் வந்து என்னது நீக்கமடையுது, வெளியில் போயிடுதுன்னு அர்த்தம். அல்லது இரட்டிப்பாதல், அந்த இடம் வந்து டபுள் ஆகிக்கிறது, புரியுங்களா? அல்லது தலைகீழ் மாற்றம், அந்த இருக்கக்கூடிய ஜீன்களை வந்து அந்த குரோமோசோமில் வந்து லைனாக இல்லாமல் தலையெல்லாம் மாறி அரேஞ்ச் ஆகிக்கிறது. இப்போ ஏபிசிடின்னு சொல்கிறோம்ல, அந்த ஆர்டரில் வந்து ஏக்கு அடுத்து பி, பிக்கு அடுத்து சி அப்படி தானே வரணும். ஆனால் அப்படி இல்லாமல் திடீர்னு அந்த இடையில வந்து இந்த டிங்கிறது எங்கே போகும், ஏக்கு அடுத்து வந்துடுறது. இந்த மாதிரி வந்து அது தலைகீழ் மாற்றம். அப்புறம் இடம் பெயர்தல். இடம் பெயர்தல்னால் ஒரு குரோமோசோமில் கூடிய ஜீன் இன்னொரு குரோமோசோமுக்கு ஜம்ப் பண்ணிடுறது, இடம் பெயர்தல் அப்படிங்கிறது, புரியுங்களா? இந்த மாதிரி வரப்போ அந்த ஜீன்களுடைய எண்ணிக்கை, அதனுடைய அமைப்பு, இதில் எல்லாம் என்ன ஆகுங்கிறாங்க, மாற்றம் ஏற்படுது, புரியுதுங்களா? அந்த ஜீன் குரோமோசோம் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அதில் வருது. அடுத்து இந்த குரோமோசோமுடைய எண்ணிக்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். குரோமோசோம் எண்ணிக்கை, இப்போ நமக்கு மனிதனுடைய குரோமோசோம் எண்ணிக்கை எவ்வளவு, நாற்பத்தாறு குரோமோசோம் சொல்கிறோமா இல்லையா? அதே மாதிரி சில தாவரங்களில் அந்த எண்ணிக்கையில் வந்து திடீர் மாற்றத்தின் காரணமாக சில அந்த மாற்றங்கள் ஏற்படுறது, எண்ணிக்கை மாற்றம் அப்படிங்கிறாங்க. இப்போ இதில் என்னென்னா, ஒரு செல்லில் இருக்கக்கூடிய குரோமோசோம் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம். இப்போ இருபத்தி மூணு குரோமோசோம் இருக்குன்னா அது என்ன சொல்லலாம், அதிகரிக்கணும்னா இருபத்தி நாலாக மாறுறது, அல்லது குறையிறதுன்னா என்ன அர்த்தம், இருபத்தி ரெண்டாக மா குறையிறது. ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பன்மயம், பன்மய நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் பன்மய நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பன்மய நிலையில் வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதுலேயே யூப்ளாய்டி, அன்யூப்ளாய்டி. இந்த பன்மய நிலைக்கு இன்னொரு ஆங்கிலத்தில் வந்து பிளாய்டி அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக அந்த பிளாய்டின்னு வர்றது என்னது, ஆங்கில வார்த்தை. தமிழில் வந்து பன்மய நிலை, புரியுங்களா? அதை வந்து நீங்கள் ரெண்டு வார்த்தையும் தெரிஞ்சுங்க. யூப்ளாய்டி, அன்யூப்ளாய்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதில் வந்து யூப்ளாய்டி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். யூப்ளாய்டி அப்படிங்கிறது என்ன? அதாவது யூப்ளாய்டி அப்படிங்கிறதுல அதாவது உயிரிகள் வந்து வழக்கமாக எத்தனை இருக்கும்? இரண்டு ஜோடி, அதாவது டிப்ளாய்டு இருமைய குரோமோசோம்களை உடையது. இருமைய குரோமோசோம்னா என்ன அர்த்தம்? அதாவது ஒரு செல்லில் வந்து டிப்ளாய்டு இருமைய குரோமோசோம்கள் நிலையில் இருக்கும். அல்ல அதனுடைய மடங்கில் அந்த இருமைய குரோமோசோம் டூ என் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து எண்ணிக்கையை வந்து என்ன செய்யலாம், கூடலாம் அல்லது குறையலாம். ஸோ இந்த டூ என் அப்படிங்கிற எண்ணிக்கையிலேருந்து என்ன ஆகலாம், ஒன்று கூடலாம் அல்லது குறையலாம். அதான் யூப்ளாய்டி அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு உயிரி வந்து மூன்று ஒற்றை மைய குரோமோசோம் தொகுப்புகளை கொண்டிருந்தால் அதுக்கு பேர் மும்மைய நிலை அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? சாதாரணமாக வந்து இரண்டு இரட்டை மையத்தில் இருக்கும். புரியுதுங்களா? எல்லா செல்களும் இரு மையத்தில் இருக்கும். அது காரணம் என்ன? ஒரு ஒன்று வந்து தாயிடமிருந்து ஒன்று வந்து தந்தையிடம் வந்து வந்தது தான். அதனால் அதுக்கு பேர் என்னது? டிப்ளாய்டு அப்படிம்பாங்க குரோமோசோமினுடைய இது. இதோட எக்ஸஸாக வந்து வர்றது அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு? த்ரீ என்னாக மாறிடும். ஸோ இது என்னது? மும்மையம். இது வந்து ஒரு யூப்ளாய்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள், மும்மைய தாவரங்கள், விலங்குகள் வந்து பொதுவாக மலட்டுத்தன்மையோடு இருக்கும். புரியுதுங்களா? அது வந்து எப்படி இருக்குமா? மலட்டுத்தன்மையோடு இருக்கும். அந்த மும்மையத்தோடு இருக்கக்கூடிய உயிரி மலட்டுத்தன்மை காணப்படும் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு உயிரி நான்கு ஒற்றை மைய தொகுப்புகளை பெற்றிருந்தால் ஃபோர் என் நான் மைய நிலைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த நான் மைய நிலை தாவரங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அது என்ன செய்யுதுன்னா நமக்கு நன்மை பயக்குதுங்கிறாங்க. பொதுவாக வந்து இந்த பிளாய்டி அந்த இருமைய குரோமோசோமில் கூடுது பார்த்திங்களா, மும்மையம் நான்மையம் இதெல்லாம் வந்து தாவரங்களில் வந்து எப்படி இருக்கும், பரவாயில்லாமல் இருக்கும். அதனால் இப்போ நான் மைய குரோமோசோம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு அதனுடைய நான்மைய குரோமோசோம்களில் பாருங்கள், நான்மைய குரோமோசோம் என்ன ஆகுது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியது. நான்மையம் வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த பழங்கள்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா அதனுடைய பழ சைஸ் எப்படி இருக்குமா, நல்லா அளவில் பெரிய பழமாக உருவாகும். பூக்கள் அதேமாதிரி பெரிய சைஸில் வந்து அந்த பூக்கள் வந்து உருவாகுமா அந்த தாவரத்தில். அதாவது சாதாரணமாக இரட்டை மையம் இருக்கக்கூடிய அந்த குரோமோசோம் எண்ணிக்கையை விட அந்த நான்கு மையமாக இருக்கக்கூடிய இதெல்லாம் அளவில் பெரிய மலர்கள் மற்றும் பூக்கள் வந்து உருவாகும். இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு கனி, அந்த மும்மையத்தில் கூடிய ஆளி, இரு மையத்தில் கூடிய ஆளி, அதனுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும்.
இது யூப்ளாய்டி. அடுத்து வந்து என்னது? அன்யூப்ளாய்டி. அன்யூப்ளாய்டி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதில் குரோமோசோமில் தொகுப்பில் வந்து ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல். குரோமோசோம்கள் எண்ணிக்கை வந்து ஒன்று இழக்கலாம் அல்லது கூடுதலாக பெறலாம். இது அன்யூப்ளாய்டி. இப்போ உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இரட்டை மைய குரோமோசோமில் ஒன்று குறையுது. ஒன்று குறைஞ்சா என்ன ஆகுது உங்களுக்கு? மோனோசோமியாக மாறிடும். டூ என் மைனஸ் ஒன்று வந்தால் என்ன அர்த்தம் உங்களுக்கு? மோனோசோமி. அதுக்கு பேர் மோனோசோமி. அதேமாரி ஒன்று கூடிட்டுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் ட்ரைசோமி. டூ ப்ளஸ் ஒன் என்னாச்சு உங்களுக்கு? த்ரீ ஆயிரும். அப்போ tri trisomy. Two n minus two ரெண்டுமே போச்சுன்னா அது என்னது? நல்லிசோமி அப்படிம்பாங்க. அதுக்கு பேர் நல்லிசோமி. இப்போ அன்யூப்ளாய்டி நிலைக்கான பொதுவாக அறியப்பட்ட எடுத்துக்காட்டு மனிதனில் ஏற்படக்கூடிய ஒரு டவுன் நோய் கூட்டு அறிகுறி. இது ஒரு நோய், மனிதனில் ஏற்படக்கூடிய ஒரு நோய் இந்த அன்யூப்ளாய்டி. அதாவது இந்த மாதிரி எண்ணிக்கை வந்து கூட குறைய இந்த மாதிரி வித்தியாசம் இருந்தால் மனிதர்களுக்கு வந்து என்ன ஒரு நோய் வந்து ஏற்படுது அப்படிங்கிறாங்க. அந்த நோய் வந்து டவுன் நோய் கூட்டு அறிகுறிம்பாங்க, அதுக்கு பேர். சரி, நான் உங்களுக்கு இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மோனோசோமி, ட்ரைசோமி, நல்லிசோமி, புரியுங்களா? அந்த பிக்சர் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு பின்னாடி உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன், பாருங்கள், அது தெரியும் உங்களுக்கு. மோனோசோமினா அந்த குரோமோசோமில் அந்த ஜோடி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இருபத்தி மூணு ஜோடி நம்ம மனிதனுடைய குரோமோசோம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ஒரு அந்த ஜோடி குரோமோசோமில் எப்படியெல்லாம் கூடுது குறையுது அப்படிங்கிறத பார்க்கலாம் அதில். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டவுன் நோய் கூட்டுக்குறி அறிகுறி அப்படிங்கிறத என்னென்னு பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா முதன் முதலாக long down Langdon Down Langdon Down ஏன்னா இவர் தான் வந்து இவர் வந்து ஆக்சுவலாக வந்து என்னது ஒரு மருத்துவர். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறாம் ஆண்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவர் என்ற இந்த அடையாளத்தை வந்து கண்டுபிடிக்கிறார். இந்த நோயினுடைய அறிகுறி டவுன் நோய் கூட்டு அறிகுறி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். அதாவது எப்படி கண்டுபிடிக்கிறாரு? இருபத்தி ஓராவது குரோமோசோமில், மனிதனுடைய மொத்தம் நாற்பத்தாறு குரோமோசோமில் இருபத்தி ஓராவது குரோமோசோம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு அடிஷ்னலாக ஒரு கூடுதல் நகல் குரோமோசோம் இருக்குதான், புரியுதுங்களா? இருபத்தி ஓராவது ஜோ மொத்தம் இருபத்தி மூணு ஜோடி சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த இருபத்தி மூணு ஜோடியில் இருபத்தி ஒன்றாவது ஜோடியில் ஒரு குரோமோசோம் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த இருபத்தி ஒன்று ஜோடியில் ப்ளஸ் ஒன்று ஆச்சுன்னா என்னது? ட்ரைசோமியாக மாறுதா, ட்ரையாக மாறுதா? அதில் இருக்கக்கூடிய அந்த மரபியல் நிலை அதுதான் வந்து அந்த காரணம். அதுக்கு என்னென்னா அறிகுறி என்ன? இந்த நோய்க்குரிய அறிகுறி மன வளர்ச்சி குறைபாடு. மன வளர்ச்சி கம்மியாக இருக்கும். உடல் வளர்ச்சி வந்து ரொம்ப தாமதமான வளர்ச்சி, மெதுவாக வளருவாங்க. அவங்களுடைய பிஹேவியர் நடத்தை அது வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்காது. அவங்களுடைய பிஹேவியரே ஒரு வித்தியாசமாக இருப்பாங்க.
அதேமாதிரி உடல் தசை அமைப்பெல்லாம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும், பலவீனமாக இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பார்வை, அந்த கண் பார்வை, அதேமாரி காது கேட்குறதெல்லாம் கொஞ்சம் குறைபாடாக இருக்கும். புரியுங்களா? இந்த நோய் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிகுறிகள் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. புரியுங்களா? சரி, அடுத்ததில் நம்ம அந்த அறிகுறி பாருங்கள். அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்டதாக இருக்கும். இதில் பாருங்கள், அந்த நம்ம மனிதனுடைய குரோமோசோம் எண்ணிக்கை பார்த்திங்களா, ஜோடி இருக்குது பார்த்திங்களா, ஒன்று ரெண்டு மூணு இப்படி ஜோடி ஜோடியாக இருக்கா? இதில் எத்தனாவது ஜோடி சொல்லியிருக்காங்க? இந்த இருபத்தி மூணாவது ஜோடி. இருபத்தி ஒன்றில் பாருங்கள் மூன்று குரோமோசோம்கள் காணப்படுதா? மற்றதுல இரண்டு குரோமோசோம், இதில் மட்டும் ஒன்று அடிஷ்னலாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் இந்த பிரச்சனை வருது, இந்த நோய் வந்து வருதுங்கிறாங்க. மற்றபடி அடுத்து இருபத்தி ரெண்டாவது ஜோடி கரெக்டாக இருக்குங்களா? இருபத்தி ரெண்டு ஜோடி. அடுத்து இருபத்தி மூணாவது என்னது? பால் குரோமோசோம், அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். இது டவுன் நோய் குறி, அந்த குறியீடுடைய கேரியோடைப், அந்த குரோமோசோமுடைய அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அனியூப்ளாய்டி அப்படிங்கிறதுக்குரிய இதை கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து இதில் நம்ம கடைசியாக வந்து பார்க்க போகிறது ஜீன் அல்லது புள்ளி சடுதி மாற்றம். இப்போ குரோமோசோம் பார்த்தோம், ஜீன் அல்லது புள்ளி சடுதி மாற்றம். ஜீன் அல்லது அதுக்கு இன்னொரு பேர் என்னது? புள்ளி. அதாவதுன்னா குறிப்பிட்ட இடம். புள்ளின்னு அர்த்தம் ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த குரோமோசோமில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜீனில் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் என்ன சொல்லுவாங்க? புள்ளி திடீர் மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை புள்ளி திடீர் மாற்றம் அப்படிம்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு குரோமோசோம். இப்போ இந்த பாயிண்டில் வந்து என்ன ஆகுது? ஒரு திடீர் மாற்றம் ஏற்படுது பார்த்திங்களா? அதுதான் வந்து என்னது? புள்ளி அல்லது ஜீன் திடீர் மாற்றம் அப்படிம்பாங்க. அதான் ஒரு ஜீன் எடுத்துட்டோம்னா அந்த ஜீனில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்ஏ சொல்கிறோம் பார்த்திங்களா? அதில் டிஎன்ஏனுடைய அமைப்பு பார்த்தோம் பார்த்திங்களா? அந்த டிஎன்ஏவில் என்ன இருக்குது? நியூக்ளியோடைடுகளெல்லாம் தானே டிஎன்ஏ. அந்த நியூக்ளியோடைடு வரிசையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் ஜீன் திடீர் மாற்றம். அதுக்கு பேர் ஜீன் சடுதி மாற்றம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட நைட்ரஜன் காரங்களில் ஏற்படும். அந்த நைட்ரஜன் காரங்கள் சொன்னோம் பார்த்திங்களா, அடினைன், குவானைன். ஸோ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலையோ அல்லது என்ன செய்யலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட அந்த காரங்களில் என்ன ஆகலாம், மாற்றங்கள் ஏற்படலாம். அதாவது அதுக்கு என்ன பேர்? பதிலீடு செய்தல் அப்படிம்பாங்க. பதிலீடுனா என்ன அர்த்தம்? அடினைன் இருக்கிற இடத்துல என்ன ஆகுமா உங்களுக்கு, அதுக்கு பதிலா தயமின் வர்றது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே அடினைன் இது போயிடும், இதுக்கு பதில் என்ன ஆகும், இந்த இடத்துல தயமின் வந்துடுறது. ஸோ இந்த மாதிரி அதாவது பதிலீடு செய்தல்பாங்க. நீக்கம் அடைதல் என்ன அர்த்தம்? ஒரு செட்டு என்ன ஆகும், நியூக்ளியோடைடு அப்படியே வெளியே போயிடும். நீக்கம் அடைதல் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? இப்போ அந்த டிஎன்ஏ வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் வந்துங்க, ஏ டி ஜி சின்னு இருக்குல்ல, இதில் ஏதாவது ஒன்று என்ன ஆயிரும், அப்படியே அந்த டிஎன்ஏனுடைய அமைப்புலேருந்து வெளியே போயிடும். அதான் நீக்கம் அடைதல்னு பேர் அதுக்கு பேர். அப்புறம் இடை சேர்தல் என்ன அர்த்தம்? ஒரு நைட்ரஜன்காரன் உள்ளே சேர்ந்துடுறது, புரியுதுங்க? அல்லது தலைகீழாக மாறுறது. இதெல்லாம் வந்து இந்த புள்ளி சடுதி மாற்றம் அப்படிம்பாங்க. இது உங்களுக்கு நான் டுவெல்த்தில் வந்து இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் பின்னாடி வர்றப்ப படிப்பீங்கன்னா, புரியுதுங்களா? இது எல்லாமே அந்த சடுதி மாற்றம், குரோமோசோம், அனியூப்ளாய்டி, யூப்ளாய்டி, இது பூரா பின்னாடி வரும் உங்களுக்கு. சரி, இப்போ இந்த ஜீனில் ஏற்படக்கூடிய மாற்றம், புள்ளி சடுதி மாற்றம் அப்படிங்கிறது ஒரு உயிரினுடைய இயல்புக்கு மாறான ஒரு புரத உற்பத்திக்கு வழிவகுக்கிறது. சாதாரணமாக புரத உற்பத்தியை மாற்றிடுது அப்படிங்கிறாங்க, புரியுதுங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த புள்ளி சடுதி மாற்றம், ஜீன் சடுதி மாற்றம் பார்த்தோம். இதோட இந்த லெசன் முடியுது. உங்களுக்கு இதுக்கு அடுத்து வந்து என்ன சே இப்போ உங்களுக்கு பின்னாடி என்ன வருது உங்களுக்கு அந்த அன்யூப்ளாய்டி, யூப்ளாய்டி இதை பற்றி அந்த பிக்சர்ஸ், ஃபோட்டோஸ் பா உங்களுக்கு இதோட ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் அந்த படங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ம் ஃபஸ்ட்டு வந்து இந்த டைசோமி, அதாவது டிப்ளாய்டு டூ என்கிற கண்டிஷனில் இருக்குது. அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுது, உங்களுக்கு monosomy two n minus one, இதில் ஒன்று கட் ஆயிடுச்சுங்களா, ஓடி போயிடுச்சா, அது மோனோசோமி. அடுத்து ட்ரைசோமியில் பாருங்க, இதில் டூங்கிறது என்ன, இங்கே ஒன்று அடிஷ்னலாக வந்துச்சா மேலே, அது ட்ரைசோமி. அப்புறம் டெட்ராசோமியில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வருங்க, ரெண்டு இது அதி அதிகமாக வருது. அடுத்து நல்லிசோமியில் வருங்க, டூ என் மைனஸ் டூ, இங்கே ரெண்டை காணாம பார்த்தீங்களா? ஸோ ஆக்சுவல் இருமைய குரோமோசோம் என்னது, டிப்ளாய்டுங்கிறது இதுதான். ஸோ இதில் வந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா கொடுத்துருக்காங்க பாருங்க. ம் கூடுதா ஒன்று குறையுதா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. Thank you very much students.